துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவனகத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேசு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய காணொலி மூலியமாக அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நம்ம பார்க்க போறது ஒரு புரிய தலைப்பு யோகத்தை அள்ளித்தரும் மகளின் ராசி இந்த ராசியில் ஒரு மகள் பிறந்தாச்சின்னு சொன்னால் எல்லா ராசியில் பிறந்தாலுமே ஒரு மக பிறந்தாலே அப்பனுக்கு யோகம்தான் ஆனால் இந்த ராசியில் பிறக்கும் போது இந்த குறிப்பிட்ட இரண்டு ராசிகள் இந்த ராசிகளில் பிறக்கும் போது மிகப்பெரிய யோகத்தை அப்பாக்கள் பெறுகிறார்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் அந்த அப்பா மகள் உறவு என்பது ரொம்ப சிறப்பு அது மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து எந்த இதுலையும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது நீங்கள் ஒரு கணவன் மனைவியை கூட கம்பேர் பண்ண முடியாது அம்மா மகனை கம்பேர் பண்ண முடியாது அப்பா பொண்ணு வந்து ரிலேஷன்ஷிப் வந்து அது சைலண்டான ஒரு சட்டிலான ஒரு ரிலேஷன்ஷிப் அதாவது அதிகமாக பேசவும் முடியாது பாசத்தையோ அன்பையோ சொல்லவும் முடியாது அது மனசுக்குள்ளேயே அப்படியே ரெண்டு பேருக்குமே ட்ராவல் ஆகும் இப்போ ஒரு மா மகன் வந்து வயசுக்கு வந்துட்டானா கூட ஒரு அம்மா வந்து தலையை பிடிச்சி என்னடா இப்படி பண்ணுறீன்னு சொல்லி கேட்கலாம் ஒரு அப்பா அதை செய்ய முடியாது ஆனால் அந்த மகளுக்கும் சரி அப்பா தானே ஃபஸ்ட் ஹீரோ அது மனசில் அப்படியே ஓடும் தனியா ஒரு லைன் மாதிரி அது ஓடும் ஒரு வயசாகி கல்யாணம் ஆகி போகும்போது தான் அந்த அப்பா வந்து பர்ஸ்ட் அவுட் ஆவார் அது வரைக்கும் ரொம்ப இரும்பு மாதிரி இருந்த ஒரு மனுஷன் ஜான்சன் பவுடர் மாதிரி ஆயிடுவாரு அந்த ஒரு நொடி அந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய தருணம் என்பது ஒரு அப்பாவுக்கும் மகளுக்கும் உள்ளான அந்த பாசத்தை வந்து சொல்றக்கூடிய ஒரு தருணம் அதே மாதிரி அப்பா பொண்ணு எல்லாம் மீறி நீங்க இப்போ மேல போ இன்னும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த புருஷன் வெளியில இருந்து தவிப்பாரு உள்ள டெலிவரி ரூம்ல இருக்கும் போது ஆனா அப்பா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு எப்படியும் ஒரு ஆயிரம் தடவை பிரசவம் ஆயிரும் பொண்ணு உள்ள டெலிவரி ரூம்ல இருக்கும் போது இது ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பு வெளில சொல்லவும் முடியாது மகளை தொட்டும் கூட பார்க்க முடியாது அப்பாவையும் தொட்டு பேச முடியாது ஆனா நம்மளோட கலாச்சாரத்துல அதுக்கெல்லாம் மீறி டிராவ பிரிஞ்சுதான் இருப்பாங்க ரெண்டு பேரும் வருஷ கணக்கா பேசிக்க கூட மாட்டாங்க மாசக்கணக்கா பிரிஞ்சுதான் இருப்பாங்க அதை பார்த்து அந்த நொட்டில வந்து அந்த ஃபயர் மாதிரி அது ஒரு ரெண்டு பேருக்கு ஏறிடும் தலைக்கு அந்த போதை அந்த பாசம் அந்த அன்பு அதுக்கு வந்து பியோர் லவ் அதுக்கு ஈடு இணை என்பது கிடையாது அன்கண்டிஷனலான ஒரு லவ் தான் அப்பா தன் மகள்கள் மேல வைக்கக்கூடிய பாசமானது அப்படிப்பட்ட ஒரு பாசம் அப்படின்னா என் பொண்ணு இந்த ராசியில பிறந்தா மிகப்பெரிய யோகம் எனக்கு எந்த ராசியில என் பொண்ணு பிறந்தாலும் யோகம் தான் என் பொண்ணுங்கிறது பிரின்சஸ் தான் அது வந்து ஒரு ராணி தான் தேவதை தான் அப்படிங்கிறது தான் எல்லா அப்பாவுக்கும் மனசுல ஓடுது ஆனா இந்த ராசியில பிறக்கும் போது அதை விட அது பத்து மடங்கு யோகமா மாறுது எப்படிப்பட்ட யோகம் சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தந்தை மாறை ஏன் லேபர் ஜாப்ஸ் தினக்கூலியாக இருக்கிறவரை கூட மாத்தி உருவெடுத்து ஒரு பெரிய ஒரு ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கான யோகங்கள் பெருகிறது அதில் முதல் வரிசையில் வரக்கூடியது சிம்ம ராசி சிம்ம ராசியில பொண்ணுங்க பிறந்தாலே அப்பாக்கு கெத்து தான் ஆம்பள சிம்ம ராசியை விட பெண்கள் சிம்ம ராசி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது அதுலேயும் மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய சிம்மராசி பெண்கள் அடிச்சு தள்ளுவாங்க அப்பாவை வந்து பெருமைப்பட வைப்பாங்க எவன் வந்தாலும் சரி அப்பாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த ஆம்பளைங்க கூட யாராவது ஒரு வெளியில் அடிதடி சண்டைன்னா அப்பாவை விட்டுட்டு கூட ஓடிடுவான் ஆனா பொண்ணுங்க வந்து அப்பா இருக்காங்கன்னு சொன்னா ஒரு பெரிய தகராறு அப்பாவை யாராவது தாக்க வராருன்னு சொன்னா அது பெண் தான் அவளால் தாக்க முடியாது இருந்தாலும் போய் சண்டை அவன் சண்டையை பிடிச்சு போய் நிற்கிறது யாருன்னா மக நட்சத்திரத்துல பிறந்த சிம்மராசி பெண்கள் அப்படிப்பட்ட பெண்கள் பிறந்தாலே ஒரு அப்பாவுக்கு பாக்கியம்தான் அந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகள்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே தெளிவா இருப்பாங்க அப்பாவை வந்து அப்படியே உரிச்சு வச்சுட்டு போறப்பாங்க அது இப்போ அப்பாவோட குணாதிசயம் இவர் பேசுற மாதிரியே அந்த பொன் இது எப்படின்னா ஒரு ஃபீமேல் வர்ஷன் மாதிரி இருக்கும் இந்த அப்பா இருக்காரு இவர் ஆண் இவருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் ஆனால் அதோடைய அப்படியே ஒரு பெண் சாயல் அப்படியே வந்து ஒரு பொண்ணு வந்து இப்படி பேசுனா எப்படி இருக்கும் இப்படி நடந்துகிட்டா அப்படி இருக்கும் இப்படி இந்த பாடி லாங்குவேஜ் இருந்தால் அப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இந்த பெண்களாக இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பெண்களை பெற்றுவதிலே பாகியம் தான் அதுல மக நட்சத்திரத்துல சிம்ம ராசியில மக பிறக்கக்கூடிய பெண்களை பெற்றால் அது மிகப்பெரிய யோகமாக தந்தைமார்களுக்கு மாறுகிறது எக்ஸாம்பிள் தான் வாழ்க்கையில என்னென்ன அனுபவிக்க முடியலோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மரியாதை சமுதாய அந்தஸ்து பதவி பணம் எல்லாத்தையும் அந்த பொண்ணு வந்து ஒரு அப்பாவுக்கு பண்ணி கொடுப்பான் அவருடைய வாழ்நாளில் அப்பா உயரத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்குற அளவுக்கு அந்த பெண் வந்து தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் உயர் உழைப்பாலும் அவர் செஞ்சிருவார் இது நடக்கக்கூடிய யோகம் வந்து அதை பார்க்கக்கூடியதும் ஒரு இப்போ எந்த ஒரு பேரண்ட்ஸுக்குமே எது ஒரு பெரிய வெற்றியாக இருக்க முடியும் இல்லை சார் நான் வந்து ஒரு நாலஞ்சு பங்களா வச்சிருக்கேன் நான் வந்து பிஎம்டபிள்யூ காரெல்லாம் வச்சிருக்கேன் அப்புறம் வந்து பேங்க்ல வந்து ஒரு ஐநூறு பவுன் நகை வச்சிருக்கேன் ஓகே ஓகேதான் பொண்ணு வேற யாரையோ திருமணம் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னா அது என்ன இருக்கு பிரயோஜனம் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை அதே மாதிரிதான் பையனும் பையன் இருக்கான் போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டான் நான் பெரிய பதவியில் இருந்தேன் அரசாங்கத்துல என் பையன் வந்து ட்ரக் இருக்கான் அந்த சொத்து இருந்தா என்ன இல்லைன்னா என்ன ஆக வெற்றியை தீர்மானிப்பது என்பது தான் பெற்ற மகனோ மகளோ நல்ல உயர்வான நிலையில சமுதாயத்துல முன்னேறி இருக்க கூடியது பணம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை நல்ல ஒரு நேர்மையா சம்பாதிச்சு ஒரு லெவல அவங்க ஒரு நல்ல குடும்பத்தை நடத்தலாங்கன்றத பார்க்கக்கூடிய தான் பெற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆனந்தம் அதுதான் அவங்களுடைய சக்சஸ் விக்டரிங்கிறது இருபத்தஞ்சு முப்பது வருஷம் உழைப்பு அதை கொடுக்கக்கூடியது வந்து இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகள்கள் எஸ்பெஷலி மக நட்சத்திரத்தில் பிறந்த மகள்கள் தன்னுடைய தந்தையாருக்கு அந்த யோகத்தை அள்ளி தருவார்கள் அதுக்கு அடுத்தபடியாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதே மாதிரி இன்னொரு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்பாவுக்கு யோகத்தை அள்ளி தருவாங்க வேற யோகத்தை கொடுப்பாங்க நான் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மரியாதை அப்பாவை அப்படியே அப்படியே இந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் மாதிரி காப்பாற்றுவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக பிறந்த பெண்கள் பண வகையில் பொருளாதார வகையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பெண்கள் பதவிகளை கொடுக்கக்கூடிய பெண்கள் மிகப்பெரிய உயரத்தை அப்பாவுக்கு அந்தஸ்து சடன் குரோத்து இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பெண்கள்னா கன்னிராசியில் பிறந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தன்னுடைய தந்தையாருக்கு அதை வழங்குவார்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒரு அப்பா இருப்பாரு லோக்கல்ல அமைச்சிகரையில் ஏதோ ஒரு கம்பெனியில வேலை செய்வார் ஒரு பொண்ணு குழந்த வந்து பிறகுது கண்ணிராசியில் அஸ்த நட்சத்திர திடீர்னு தெரியும் அது அந்த வந்து பட்டு அடிக்கும் அது வந்து அது ஒரு மேஜிக் அது ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலை செஞ்சா கிடைக்கக்கூடிய உயர்வு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கிடைக்கும் அது எப்படின்னா அந்த குழந்தை பிறந்த உடனே ஒண்ணு வேலை மாற்றங்கள் இருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் அப்பாவுக்கு கர்ப்பமா வயத்தில் அவங்க அம்மா வயத்தில் இருக்கும் போது படாத பாடுபடுத்திடுவாங்க தந்தைய உரிச்சு எடுத்துருவாங்க ஏகப்பட்ட சிக்கல்கள் மன போராட்டத்துல தவிப்பார் அவர் அதே மாதிரி கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் அப்பாவுக்கு வேலை பயத்தையும் ஐயோ நம்ம சாப்பிட முடியுமா மூணு வேலைங்கிற பயத்தையும் கொடுத்துருவாங்க ஆனா வெளியில வந்தாச்சுன்னு சொன்னா அதே அப்பாவை வெளில வரத்துக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு பெரிய வேலையில உட்கார வச்சுட்டு சடனா நீங்க அம்சிகர்கள் இருக்கவர் அமெரிக்கா போயிடுவார் ஒரு குறைந்த நாட்கள்லயே இமிடியட் சேஞ்ச் இருக்கும் மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கிறது பதவிகளை கொடுக்கறது அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்கலயே அவர் வேற வேற ஊரா போய் செட்டில் ஆகி மிகப்பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கிறது வீடு வாசல் வாங்குறது கார் வாங்குறது ஒரு அந்தஸ்து வந்து மாறிடும் அதை கொடுக்கக்கூடியது கண்ணீராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் அதே மாதிரி எப்பவுமே ஒரு அப்பாவுக்கு முதல் முதலாக பிறக்கக்கூடிய பெண் வந்து அழகா தான் பிறக்கிறாங்க அது நம்ம பார்க்கிறோம் இரண்டாவதாக பிறக்கக்கூடிய பெண்கள் வந்து கொஞ்சம் அக்ரஸிவாகவும் கொஞ்சம் வந்து என்ன சொல்றது ரகடாவும் தான் இருக்காங்க அதை நம்ம பார்க்குறோம் அது வந்து இயற்கையில் அமையக்கூடியது ஆனால் எந்த பெண்களை பெற்றாலும் கூட நீங்கள் கண்ணீராசியில் அந்த அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் ஒரு தந்தை இருக்கு மாதா காரகனான சந்திரனின் நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் அப்பாவை அப்படியே காமந்து பண்ணி வச்சுக்குவாங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கூட உண்டு ஆனால் அது மூன்றாவது இடமாதான் நான் சொல்லுவேன் இப்போ முதல்ல வந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி அதற்கு பிறகு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தோல்லையே அப்பாவை தூக்கி வச்சுட்டு கூட போவாங்க அப்பாவை உட்கார வச்சிருக்கீங்க பாப்பா நீதான் எனக்கு சாமி நீ வா உனக்கு என்னென்ன வேணுமோ நான் பண்றேன் வயசான காலத்துல அவங்களை அப்படி பாத்துக்குவாங்க அந்த மாதிரியான பெண்களை பெற்று இருக்கக்கூடிய பாகியசாலிகளா பெரும் யோகம் பெரும் யோகம்னா ஒன்று பண வகையில் இன்னொன்னு தைரியம் சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் மிகப்பெரிய உயர்வு கொடுக்குற அந்த நிலையில இன்னொன்னு அன்பு பாசம்ங்கிற வகையில் இந்த மூன்று அடிப்படையில் சிம்மம் மகம் கன்னி ஹஸ்தம் மற்றும் ரிஷபம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய பெண்களால் தந்தையாருக்கு மிகப்பெரிய யோகங்கள் அப்படின்னு சொன்ன உடனே மற்ற நட்சத்திரத்தில் இருக்கிற பெண்கள்லாம் தேவையில்லையா சார் அப்படின்ற கேள்வியை கேட்காதீங்க ஜோதிடத்துல நாம பேசக்கூடியது விதி விதியை விட விதி விலக்குகள் அதிகம் இருந்தாலும் கூட இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக தந்தையாரிடம் யோகத்தை வாரி வழங்குவார்கள் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்